அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இந்த ஆண்டில் பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கும் குரு பகவான் புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும், என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறாருங்க. திருமணம் போன்றவை தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர்கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக மிக முக்கியங்க. இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானை நாம் சென்று தரிசிப்பது கோடி நன்மைகளையும் புண்ணியங்களையும் தருமா, அல்லது குருவினுடைய பார்வை நம் மீது விழுவது கோடி நன்மைகளை தருமா என்று பார்க்கும்போது வாழ்வில் முன்னேற்றம் பலவிதமான நன்மைகள் பெறுவதற்கு குருவினுடைய ஆசை மிக மிக அவசியமாகும். குருவினுடைய பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பதுதான் ஐதீகமாக உள்ளதுங்க. அந்த வகையில ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டும் கோடி நன்மைகள் கிடைக்குங்க என கூறப்படுகிறது. அவற்றில் ஒன்று குரு பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இதில் குருவினுடைய அருள் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு முக்கியம் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையும் சொல்லப்படுவதுண்டு. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின் குருவான பிரகஸ்பதியிடம் தெய்வீக தன்மைகள், சாஸ்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்காக சந்திர பகவான் சென்றார். குரு பகவானும் தனக்கு தெரிந்த அனைத்து சாஸ்திரங்களையும் சந்திரனுக்கு கற்றுக் கொடுத்தார். அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்ட சந்திரனுக்கு தனக்கு தான் அனைத்தும் தெரியும், தானே அனைத்தையும் தெரிந்தவன் என்ற ஆணவம் ஏற்படுகிறது. சந்திரனின் ஆணவத்தை அடக்க வேண்டும் என குரு பகவான் முடிவு செய்கிறார். இதனால் சந்திரனை அழைத்து பூமியில் தற்போது பிறந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை கணித்து சொல்லும்படி கூறுகிறார் குரு. சந்திரனும் அந்த குழந்தையினுடைய ஜாதக கணக்குகளை ஆராய்ந்து எழுதினார். அந்த குழந்தைக்கு ஒரு வயது நிறைவடைந்ததும் பாம்பு கடித்து அந்த குழந்தை உயிரிழந்துவிடும் என்பதையும் கணித்து சொன்னார். சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தைக்கு ஒரு வயது முடிவதற்கு சில நிமிடங்கள் மட்டுமே மீதம் இருந்தது.
அந்த சமயத்தில் சந்திரனை அழைத்து கொண்டு வானவீதியில் உலா சென்றார் குரு பகவான். அந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகிறது என்பதை இருவரும் கவனித்து கொண்டிருந்தனர். சந்திரன் கணித்தபடி அந்த குழந்தை படுத்திருந்த தொட்டில் சங்கிலியின் மேலிருந்து ஒரு பாம்பு வளைந்து நெளிந்து குழந்தையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. தான் கணித்தது சரியாக நடக்கிறது என்ற இருமாப்புடன் குரு பகவானை பார்த்து சிரித்தார் சந்திரன். ஆனால் குரு பகவான் அந்த குழந்தையையே பார்த்து கொண்டிருந்தார். தன்னை நோக்கி ஏதோ ஒன்று பளபளப்பாக வருவதை பார்த்த குழந்தை அதை பிடித்து விளையாட முயற்சித்து உற்சாகத்தில் கை கால்களை வேகமாக அசைக்க துவங்கியது. இதனால் தொட்டில் வேகமாக ஆட துவங்கியது. குழந்தையை நோக்கி வந்த பாம்பின் தலை எதிர்பாராத விதமாக தொட்டில் சங்கிலியில் ஒரு துளைக்குள் மாட்டிக்கொண்டது. தனது தலையை மீட்கும் முயற்சியில் பாம்பு வேகமாக தனது உடலை சங்கிலியுடன் முன்னும் பின்னுமாக அசைக்க துவங்கியது. இதை பார்த்து குழந்தை மேலும் உற்சாகமாக குதிக்க துவங்கியதால் தொட்டில் இன்னும் வேகமாக அசைந்தது. இதில் பாம்பின் வால் பகுதியும் மற்றொரு துறைக்குள் மாட்டிக்கொண்டது. தொட்டில் சங்கிலி வேகமாக ஆடியதால் அதில் உடல் இறுகி பாம்பு உயிரிழந்தது. குழந்தையும் முதல் வயதை பூர்த்தி செய்து இரண்டாவது வயது அடியெடுத்து வைத்தது. இதனை கண்டு அதிர்ச்சியும் தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமலும் கோபம் கொண்டான் சந்திரன். தான் கணித்த குழந்தையினுடைய ஜாதகத்தை மீண்டும் சரி பார்த்தார். கணிப்பு சரியாகவே இருந்தது. இதனால் பதற்றத்தில் ஜாதகத்தில் குரு பார்வை கூட இல்லையே, அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பிழைத்தது என குரு பகவானிடமே கேட்டார். அதற்கு புன்னகையுடன் அமைதியாக பதிலளித்த குரு பகவான், ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன? அதுதான் நான் நேரிலேயே வந்து எனது முழு பார்வையையும் குழந்தை மீது செலுத்தி கொண்டிருந்தேனே, அதனால்தான் இது நேர்ந்தது. உனது ஜாதக கணிப்பு தவறில்லை, ஆனால் அதனால் வந்த ஆணவம்தான் தவறு என சந்திரனுக்கு அவரின் தவறினை எடுத்து கூறி உணர்த்தினார் குரு பகவான். தனது தவறை உணர்ந்த சந்திரனும் குருவினுடைய பார்வைக்கு இருக்கும் மகிமையை புரிந்து கொண்டார். நவ கிரகங்களில் ஒருவரான குருவினுடைய அருளாக மட்டுமல்ல, தான் கற்ற கல்வியால் ஆணவத்துடன் கற்றுக் கொடுத்த ஆசானிடமே ஆணவத்துடன் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவும் சொல்லப்பட்ட ஒரு கதையாகவே இக்கதை அமைகிறது. குரு இருக்கும் இடத்தை விட அவரது பார்வைப்படும் இடங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். அதுபோல்தான் ஆசானின் ஆசியும் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவதற்கு மிக அவசியமான ஒன்றாகும். இதனால் தான் குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். அந்த வகையில குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தற்போது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் துலாம் ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தாராளமான பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய மிதுன ராசி சஞ்சாரம் அமைய இருக்குதுங்க. குபேர யோகம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் 2025 மே மாதம் வரை உங்களுடைய ராசிக்கு அஷ்டம குருவாக குரு இருப்பார். அதாவது 8ஆம் வீட்டில் இருப்பாருங்க. உங்களுடைய ஜென்ம ராசிப்படி 9வது வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். 9ஆம் வீட்டிற்கு குரு பெயர்ச்சியான பிறகு பொருளாதாரம் உயரக்கூடிய ஒரு தருணமா அமையிருக்குதுங்க. குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாவதால் உங்களுக்கு பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த குரு பெயர்ச்சி அமையிருக்குது. குறிப்பா நீங்கள் இத்தருணங்கள்ல வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. நினைத்த விஷயங்கள் கை கூடுங்க. பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை நன்மை தரும் விதமா அமையிருக்குது. அதே போல் பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி தசாபுக்திகள் நன்றாக இருக்க வேண்டுங்க. அப்பொழுதுதான் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இது நல்ல ஒரு யோகமான ஒரு காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வேலை உத்தியோகத்தில் வருமானம் உயருங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சொந்தமா தொழில் செய்பவர்கள் தொழிலில் நல்ல ஒரு லாபம் பெற இருக்கிறீங்க. கௌரவம், புகழ் கிடைக்க இருக்குது. நண்பர்கள், உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் உதவியாக இருப்பாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கை கூட இருக்குதுங்க. அதே போல புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் மிதுன ராசி துலாம் ராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.